Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான பழுத்த வாழைப்பழத்தை வச்சு சூப்பரான கப் கேக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு இந்த பனானா கேக் செய்கிறதுக்காக நல்ல பழுத்த பழம் தான் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் நேந்திர பழம் தான் எடுத்திருக்கேன். ஸோ ரொம்ப பழுத்து இருந்துச்சு, அதான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதில் வேறு எதுனா பழம் இருந்தாலும் எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து இந்த பழம் பார்த்திங்கன்னா பழுத்து இருக்கணும், காயாக இருக்கக்கூடாது. ஸோ ரொம்ப வந்து டேஸ்டியாக வந்து குட்டீஸ்களுக்கு பிடிக்கிற மாதிரி சூப்பராக வந்து ஒரு கேக் தான் செய்ய போகிறோம். இதை வந்து நீங்கள் ஓவன்லேயும் செய்யலாம், நார்மல் குக்கர்லேயுமே செய்யலாம். ஸோ இந்த வாழைப்பழத்தை நல்லா வந்து மேஷர் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வந்து மசியணும். ஒன்று ரெண்டு அங்கங்கே இருந்துச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு முட்டை வந்து இதில் நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் அளவு பட்டரை வந்து நான் உருக்கி எடுத்திருக்கேன். ஸோ அதுவுமே இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் முட்டை இல்லாமல் கூட நீங்கள் செய்யலாம். ஸோ இன்றைக்கி நான் முட்டையோடு தான் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து வெண்ணிலா எசன்ஸ் நம்ம சேர்த்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கடைகளில் அதிக விலை கொடுத்து வாங்காமல் அழகாக வந்து வீட்டிலேயே நம்ம சுலபமாக வந்து பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒயிட் சுகரும் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரையும் சேர்க்கலாம். ஸோ நீங்கள் ஒயிட் சுகர்லாம் சேர்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா மிக்சியில் வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப வந்து குட்டியான நாட்டு சர்க்கரை, அதனால் அதை வந்து அப்படியே நான் வந்து டைரெக்டாக இதிலேயே சேர்த்து நான் விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து ஒன்றோட ஒன்று எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நம்ம கோதுமை மாவு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா ராகி மாவு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா மைதா மாவு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து கோதுமை மாவில் தான் இதை செய்ய போகிறேன். ஒரு கப் அளவு ஆஷிர்வாத் கோதுமை மாவு தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் எந்த பிராண்ட் இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுக்கும் போது அது ரொம்ப திப்பி திப்பியாக இருக்கும். ஸோ கடைகளில் வாங்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா நைஸாக கிடைக்கும். ஸோ ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்ததுக்கப்புறம் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் போடுறோம். கால் டேபிள் ஸ்பூன் கம்மியாக வந்து பேக்கிங் சோடாவால் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து ஒரு சிட்டிகை அளவு உப்பு. டைரெக்டாக போடுறத விட இந்த மாதிரி சல்லடையில் போட்டு சலிச்சு சலிச்சு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அந்த கேக் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சலிச்சு சலிச்சு இதை வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பேட்ரு வந்து கொஞ்சம் வந்து கட்டியாக தான் இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கேக்கு நல்லா வரும். ஸோ சலிச்சு சலிச்சு செய்கிறதுனால சூப்பராக பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று, அதாவது கட்டி கட்டி படாமல் நல்லா ஈவனாக வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகி வந்துடும். ஏன்னா நம்ம வாழைப்பழம் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு நம்ம என்ன தான் வந்து மேஷ் பண்ணாலுமே அங்கங்கே நிற்க தான் செய்யும். ஸோ அதனால் வந்து நல்லா இந்த மாதிரி சளி சளிச்சு சேர்க்கறதுனால எல்லாம் ஈவனாக வந்து சூப்பராக ஸ்ப்ரெட் ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், சலிச்சதுக்கப்புறம் வந்து மாவு வந்து மிக்ஸ் பண்ணி காட்டுறேன்.
ஸோ கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஓரத்துலலாம் இருக்க மாவெல்லாம் நல்லா வலிச்சு வலிச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கட்டியாக இந்த மாதிரி தான் கிடைக்கும். ஸோ இப்போது மிக்ஸ் பண்ணியாச்சு. ஓவனை பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் வந்து ப்ரீஹீட் பண்ணி வச்சுருங்க. குட்டீஸுங்களுக்கு கொடுக்குறனால தனியாக கப் மாரியே கொடுத்துடலாம் சொல்லிவிட்டு கப் மோல்டு தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து மைதா மாவு மட்டும் டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம கேக் பேட்டரை வந்து அதில் போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நிறைய சேர்க்கக்கூடாது. எப்பவும் வந்து இந்த மாதிரி மோல்டுலலாம் வந்து நீங்கள் போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மோல்டில் போடணும். இந்த மாதிரி கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து டெக்கரேஷனுக்கு வந்து நீங்கள் வந்து நட்ஸ் ஐட்டம் எதுனா இருந்தால் போட்டுக்கலாம். ஸோ என்கிட்ட எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போடலான்னு சொல்லி தான் வச்சுருக்கேன். ஸோ கடைகளில் வாங்காமல் இந்த மாதிரி ஹெல்த்தியாக வீட்டிலேயே வந்து பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதுவும் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக கூட செஞ்சுக்கலாம். அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இதை வந்து சேம் வந்து நீங்கள் குக்கர்லேயுமே செய்யலாம். குக்கரில் வந்து நம்ம எதனா மூடி போட்ட டிஃபன் பாக்ஸ் இருக்கும்ல, ஸோ அதில் கூட நீங்கள் இந்த மாதிரி மைதாவை வந்து டஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கேக் பேட்டரை போட்டு நீங்கள் வந்து வேக வச்சு எடுக்கலாம். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸு நல்லா சூப்பராக பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த பேன் கேக்கு. அது இல்லாமல் நல்லா மாய்ஸ்சரைஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இதை ஓடிஜியில் தான் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸு. அதுக்கப்புறம் வந்து ஒன் ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸில் டாப் அண்ட் பாட்டம் மூடம் வச்சுட்டு பேக் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராக பார்த்திங்கன்னா இது வந்து கேக் வந்து ரெடியாகி வந்துருச்சு. இது வந்து ஆறுனதுக்கப்புறம் வந்து எடுத்து சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கனாவும் பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயுமே வந்து கொடுத்து அனுப்பலாம். ஸோ ஒரு ஸ்பூனை வச்சு பேக் சைடில் இந்த மாதிரி லைட்டாக திருப்பி விட்டிங்கன்னா அழகாக வந்து நம்மளுக்கு சூப்பராக வந்து ஒட்டாமல் கிடைக்கும். பாருங்கள், எடுத்து காட்டுறேன். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பழுத்த வாழைப்பழத்தை வேஸ்ட்டாக கீழே தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பனானா கேக்கு செஞ்சு கொடுங்க. பாருங்கள், சாஃப்டாக சூப்பராக கிடச்சிருக்கு.
இந்த வெயில் காலத்துக்கு சட்டுன்னு பார்த்திங்கன்னா பழம் வந்து பழுத்து போயிடும், ரொம்ப வந்து கருப்பான மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சம்மர் வெக்கேஷனில் லீவில் இருக்கும்போது பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.